ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். அதிசார குரு பெயர்ச்சி. இந்த அதிசார குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ மீன ராசிக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கார். அவர் அக்டோபர் 18ஆம் தேதி 18/10/2025 அன்னைக்கு 4ஆம் இடமான மிதுன ராசியிலேருந்து விலகி 5ஆம் இடமான கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த இப்படி பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பெறுறார். இப்படி இந்த பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் டிசம்பர் 6 வரையும், 6/12/2025 வரையும் சுமார் ஒரு 50 நாள் குரு பகவான் இங்கே கடகராசியில் தான் இருக்க போகிறார். இந்த நிலையில் இந்த மீனத்துக்கு எப்படி பலன்களாக இது அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். மீனத்தை பொறுத்தவரையும் குரு பகவான் ராசி அதிபதி, அது இல்லாமல் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. இப்படி ரெண்டு இடத்துக்கு சுபஸ்தானமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ உச்சம் பெற போகிறார். இந்த உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ராசிக்கு, மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, பொதுவாக குருனாலே சுபகாரியங்களை செய்யக்கூடியவர், அது இல்லாமல் தடைகளை விளக்கக்கூடியவர். எல்லா நல்ல காரியம் நடக்கணும், மங்கள காரியம் நடக்கணும், ஒருத்தருக்கு நல்ல காலமாக இருக்கணும் அப்படின்னாலே குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும். கோச்சார ரீதியாக குரு பகவான் நல்ல நிலைக்கு வந்தால் தான் குரு கொடுக்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பார்வை இருந்தால் தான் எல்லாம் நல்லா தான் நடக்கும் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியையே தனது 9வது பார்வையாக பார்க்க போகிறார். குரு பகவானுக்கு 3 பார்வை இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய குரு பகவானோட பார்வை 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடங்கிறது விருச்சகம், அங்கே பார்க்குறாரு. அதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மகரம், அந்த இடத்த குரு பகவான் பார்வை செய்கிறாரு. இதுக்கடுத்து உங்கள் ராசியையே குரு பகவான் பார்க்குறாரு. இதுதான் ரொம்ப விசேஷம். பொதுவாக ஒரு ராசியை குரு பகவான் பார்த்துட்டாலே அவங்களுக்கு பல நன்மைகள் தானாக தேடி அமையும். அவங்க செய்கிற காரியமெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அப்பயே புரிஞ்சுக்கலாம் குருவோட பார்வை இருக்கே அப்படின்ட்டு.
இப்போ குருவோட பார்வை இருந்ததுன்னா எல்லாமே நல்லா தான் இருக்கும். நல்ல பண வருமானம், நல்ல குடும்பம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், வீடு இடம் நிலம் வாங்குறவங்களுக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை நல்லா இருக்கும். சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். மற்றபடி எந்த தொழில் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையை பொறுத்தவரையும் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு, சினிமாவில் இருக்கவங்களுக்கு, பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்க எல்லாத்துலேயும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுதான் வந்து குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது. இப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் கடகராசி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் உச்சம் பெறாரு. இப்படி இருக்கையில் உங்களுக்கு குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் இருக்கும். ஏன்னா இந்த 5ஆம் இடங்கிறது ஒரு சிறப்பான இடம்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல குரு வந்து கோச்சா ரீதியாக வர்றது மிக சிறப்பான ஒரு காலகட்டம். அது இல்லாமல் இப்போ உங்கள் ராசிக்கு வந்து ஏற்ற சனியில் உங்கள் ராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்ருக்கு. இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை கிடைக்கும்போது பல நாட்களாக நீங்கள் வந்து ஜென்ம சனி நடக்கிறதுனால பல விஷயங்கள் தடைப்படுது. எது எடுத்தாலும் கஷ்டமாக இருக்குது, பணம் இல்லை, அதே போல் வேலை தொழிலெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, உடல்நிலை பாதிக்கப்படுது, மனசில் எப்போவும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து விலகி இந்த நேரத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் வேலை தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும், மனசில் நிம்மதியும் சந்தோஷமும் வரும். நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது நல்ல விஷயமாகவே முடியும். ஏன்னா குரு பார்க்கையில் நீங்கள் வந்து எதையும் வந்து ஒரு தோல்வியில் முடிகிற விஷயத்தை செய்ய மாட்டீங்க. ஒரு சக்ஸஸான விஷயத்தை தான் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய நிலை இருக்கும். நல்லவங்க ஆதரவு இருக்கும், நல்லவங்க உங்களை தேடி வருவாங்க. பெரிய மனிதர்கள், அந்தஸ்துள்ள மனிதர்களோட உதவி கிடைக்கும். அவங்களோட பார்வையில் நீங்கள் படுவீங்க. ஏன்னா குரு பார்க்குறாருல, அதனால. அதே போல் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு இடம் மாறி போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வெளிநாட்டுக்கு போகிறது, வெளி ஊருக்கு போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது, அதே போல் கோயில் விஷயமாக இருக்கலாம், பிஸ்னஸ் விஷயமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகும். சில பேர் வீடு மாற்றுவாங்க, சில பேர் புது வீடு கட்டி போகக்கூடிய சூழ்நிலை இந்த 50 நாளுக்குள்ளே நடக்கும்.
ஏன்னா ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருந்தால் அந்த வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இந்த நாளுக்குள்ளே வரும். அதே போல் சில பேர் இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். இதெல்லாம் ஏன் இடம் வீடு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் வாகனம் கூட சில பேர் வாங்குவாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு 5ஆம் இடமாக குரு இருக்கிறது, காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக வரும். அந்த 4ஆம் இடத்துல தான் குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் வீடு, இடம், நிலம், வாகனம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு லாபம், நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக வாடகை வீட்டில் இருக்கவங்க சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கான சந்தர்ப்பம் இப்போ தானாக வந்து அமையும். யாராவது வந்து இந்த மாதிரி ஒரு வீடு இருக்குது வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. சில பேர் வந்து வீட்டு கடன் கொடுக்கறதுக்கு பேங்க்கில் போய் கேட்டிருப்பாங்க, அது கிடைக்காம இருந்திருக்கும். அந்த கடன் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வீடு, சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஏன்னா இந்த காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல குரு உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனால இந்த வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் புதுசாக ஏதாவது நீங்கள் கற்றுக்கிறது, படிக்கிறது இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இந்த உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் இடமாக இருக்கிறது காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக இருக்குது. அந்த 4ஆம் இடம் வந்து வித்தை ஸ்தானம். நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு பயிற்சி ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையான அந்த விஷயத்தை வந்து முன்னேற்றம், வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். அதே போல் 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு உருவாகும், ஆன்மீக தொடர்புகள் அதிகம் உருவாகும், வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகளும் உருவாகும். சில பேர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் வரும். வெளிநாடு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு அந்த தொழில் அமையிறதுக்கு நல்ல ஒரு லாபமாகவும் லாபகரமான விஷயங்களும் நடக்கும். அதே போல் உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல் உதவி செய்கிறதுக்கு நல்ல மனிதர்கள், உயர்ந்த மனிதர்கள், அரசியல் தொடர்புகள், அதே போல் பெரும் பதவியில் இருக்கவங்களோட உதவிகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதே போல் எதிர்பார்க்குற எந்த விஷயமும் தோல்வி அடையாது, எல்லாம் நல்ல தகவலாக வந்து சேரும். அதே போல் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 11ஆம் இடத்தை வந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் லாபத்தை உருவாக்குவார். லாபஸ்தானங்கையில் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எதுவுமே கூடுதலாக ஒன்று கிடைக்கணும், அதாவது வாழ்க்கை வளர்ச்சிக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுன்னா, இப்போ ஒருத்தர் சேல்ரி வாங்குறாருன்னா அந்த சேலரியோட அதிகமாக அவருக்கு வருமானம் வரக்கூடிய ஏதோ ஒரு வழி இருந்தால் தான் அந்த வழியில் தான் அவர் வந்து அவருக்கு ஒரு வளர்ச்சி, வாழ்க்கையோட வளர்ச்சி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு துணை தொழில், அதே போல் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ், இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல் வயதில் மூத்தவங்க, மூத்த உடன்பிறப்புகள், அவங்களால வந்து நல்ல ஒரு பலன் உண்டாகும், அவங்களால லாபமும் இருக்கும். அதே போல் நெருங்கிய நண்பர்களால் உங்களுக்கு அதிக லாபங்கள் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் வந்து உதவி செய்யக்கூடிய அவங்க உதவிகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் இந்த நேரத்தில் ராசியை குரு பகவான் பார்க்குறது உங்கள் ராசியை பொறுத்த வரையும் உங்கள் ராசியில் தான் சுக்கிரன் உச்சம் பெறாரு. அதனால் சுகபோகங்கள் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சுகபோகங்கள்னால் இப்போ உங்களுக்கு பிடித்தமான ஒரு நகையோ அல்லது காரோ, இன்னும் ஆடம்பர உடைகளோ, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அதே போல் உங்களுக்கு தேவையான மனசுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளை நடத்துறது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த மீன ராசியை குரு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னும் கூட மீடியா துறையில் இருக்கவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். குரு வந்து மீன ராசியை பார்க்கும்போது அது ராசி அதிபதியாக இருக்கிறதுனால மிக நல்ல விஷயங்கள் மீடியா துறையில் உள்ளவங்களுக்கு நடக்கும். இப்போ இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது, அதே போல் 11ஆம் இடத்தை பார்க்கறது, ராசியை பார்க்குறது, உங்கள் ஜென்ம ராசியை பார்க்குறது, இது மூணுமே வந்து உங்களுக்கு மிக ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இடங்கள். அந்த மாதிரி இடங்களையே குரு பகவான் அதிலும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து பார்க்குறது உங்களுக்கு கூடுதலான பலன்களை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பணவரவு வந்து அபரிதமாக இருக்கும். தேவைக்கு உள்ள பணங்க வந்து கிடைக்கும். நீங்கள் சில இதில் வந்து நம்பிக்கை வச்சுருப்பீங்க, சில நேரத்தில் நம்பாமையே இருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணுமே, ஒரு காரியத்தை செய்யணுமே, காலத்தை ஓட்டணுமே அப்படின்னு கூட சில பேர் சில விஷயங்களை செய்யலாம். அந்த விஷயம் அவங்களுக்கு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொடுக்கும், மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உருவாக்கும். அந்த மாதிரி ஒரு நேரம் தான் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறது. இதுதான் வந்து காலத்தினோட அனுபவ ரீதியாக உள்ள உண்மைகள். இப்போ மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த 50 நாள் வந்து மிக மிக சாதகமான நாளாக தான் இருக்கும். அதே போல் இந்த குரு பெயர்ச்சி நடக்கிற இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கும், மனசில் தெளிவு இருக்கும், எப்போவும் ஒரு சந்தோஷம் இருக்கும். இதை நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.